வணக்கம். ஒரு நினைவு பாடல் ஒன்று, அதாவது யாழ் பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி பட்டப்படிப்பை முழு நேரமாக கற்ற காலத்தில் பாடிய ஒரு பாடல். அந்த பாடல் ஒரு சினிமா மட்டும்தான், ஆனால் வார்த்தைகள் என்னுடையது. உங்களுக்கு தெரியும், ஒரு காலகட்டத்தில், அதாவது 2000 ஆண்டுக்கு முன்னுக்கு, 1990, இல்லை, 2005, அந்த கென்பி என்று நடந்தது சரியா, ஒரு பாதியல் மறித்து எங்களை காக்க வச்சு பயணம் செய்கிற டைமில் தான் நாங்கள் பட்டப்படிப்பு படித்தது. அதை நினைவூட்டுறதா ஒரு பாடல். துள்ளி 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 இங்கு வந்து வாண்மை பெற்று விட்டோம். துள்ளி துள்ளி இங்கு வந்து அறிவை வளர்த்து கொண்டோம். துள்ளி துள்ளி இங்கு வந்து வாண்மை பெற்று விட்டோம். துள்ளி துள்ளி இங்கு வந்து அறிவை வளர்த்து கொண்டோம். பட்ட பின் படிப்பை முழு நேரமாய் கற்கும் ஆவலில் பல ஆண்டு பொறுத்திருந்தோம். பட்ட பின் கல்வியை முழு நேரமாய் கற்கும் ஆவலில் பல ஆண்டு பொறுத்திருந்தோம். அந்த நாளும் வந்ததுவே, அந்த நாளும் வந்ததுவே, அதை அகமகிழ்ந்து நாம் நிறைவு செய்தோம். அந்த நாளும் வந்ததுவே, அதை அகமகிழ்ந்து நாம் நிறைவு செய்தோம். பல நூல் அறிவை தந்து விரிவுரைகள் பல செய்த பேராசான்களுக்கும் நன்றி, பெருந்தகைகளுக்கும் நன்றி, பேராசான்களுக்கு நன்றி, பெருந்தகைகளுக்கும் நன்றி. துள்ளி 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 இங்கு வந்து ஆண்மை பெற்று விட்டோம். கால்கடுக்க நின்றோம் கண்வேயில், கழிந்த காலங்கள் மீண்டும் திரும்பிடுமா? கால்கடுக்க நின்றோம் கண்வேயில், கழிந்த காலங்கள் மீண்டும் திரும்பிடுமா? சிறாரின் கல்வியினை, இழந்த சிறாரின் கல்வியினை நாம் தூண்களாய் நின்று மீட்டெடுப்போம். இழந்த சிறாரின் கல்வியினை நாம் தூண்களாய் நின்று மீட்டெடுப்போம். ஆற்றலை விருத்தி செய்ய நாம் ஆர்வமாய் பயணம் செய்தோம். ஆற்றலை விருத்தி செய்ய நாம் ஆர்வமாய் பயணம் செய்தோம். எம்பணி என்றும் ஓயாது, எம்மனமென்றும் சோராது. எம்பணி என்றும் ஓயாது, எம்மனமென்றும் சோராது. துள்ளி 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 இங்கு வந்து வாண்மை பெற்று விட்டோம். துன்பம் என்றும் பெண்களுக்கே, அது அன்றும் இன்றும் அவர்களுக்கே. துன்பம் என்பது பெண்களுக்கே, அது அன்றும் இன்றும் அவர்களுக்கே. பட்ட துன்பங்கள் போதும் அம்மா, பட்ட துன்பங்கள் போதும் அம்மா, இந்த வயதினில் படிப்பினி வேண்டாம் அம்மா. பட்ட துன்பங்கள் போதும் அம்மா, இந்த வயதினில் படிப்பினி வேண்டாம் அம்மா. வாண்மையை விருத்தி செய்ய இங்கு வந்தோம் ஒன்று கூடி. வாண்மையை விருத்தி செய்ய இங்கு வந்தோம் ஒன்று கூடி. கல்வி கற்க வயதில்லை என்ற கூற்றும் பொய்யில்லை. கல்வி கற்க வயதில்லை என்ற கூற்றும் பொய்யில்லை. துள்ளி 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 இங்கு வந்து வாண்மை பெற்று விட்டோம். துள்ளி துள்ளி இங்கு வந்து வாண்மை பெற்று விட்டோம். துள்ளி துள்ளி இங்கு வந்து அறிவை வளர்த்து கொண்டோம். நான் நினைக்கிறேன், ஐந்து பிள்ளைகளும் பிறந்த பின்புதான் இந்த பட்டப்பின் முழு நேரமாக பல்கலைக்கழகத்தில் கால் பதிக்கணும் என்ற ஒரு நோக்கில், அதாவது நாங்கள் 3 மார்க்ஸ் குறைஞ்சதால், இல்லை, 6 மார்க்ஸ் குறைஞ்சதால் நான் கேம்பஸுக்கு என்டர் பண்ண இல்லை. அப்புறம் வெளிவாரி பட்ட படிப்பை மூன்று பிள்ளைகள் பிறந்த பிறகு வெளிவாரி பட்ட படிப்பு, ஐந்து பிள்ளைகள் பிறந்த பிறகு பட்டப்பின் டிப்ளோமா, அதே போல் வோக்கல் வீணை எல்லாம் மூன்று பிள்ளைகள் பிறந்த பின்பு தான் படித்தது என்றால் லதாங்கி சிங்கப்பெண் தானே. Okay, thank you.